இல்லை, உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்கிறவர்கள் கூட சீமானை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். சீமானோடு ஒன்றிணைந்து நிற்பதற்கு தகுதியே இல்லாதவங்களாம், நானும் தான் வந்து அரசியல் பண்ணுறேன், நானும் தான் தமிழ் தேசிய அரசியலில் 20-30 வருஷமாக இருக்கிறேன், இன்றைக்கி வந்து சீமான் பண்ணி ஓடிடணுமா அப்படின்னு இங்கே பல தற்கொலைகள் இருக்கிறாங்க சார். சீமானோட வளர்ச்சிங்கிறது ஒரு டக்குன்னு ஒரு 13 வருடத்தில் 14 வருடத்தில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. ஏன்னா கரெக்டாக தமிழர்களின் உணர்வுகளை அறிந்து சீமான் பேசுகிறார். அதால் எல்லாரும் அந்த பக்கம் ஏய் சரியாக தான் பேசுகிறாரு அந்த மனுஷன் அப்படின்னு சீமான் பக்கம் நிற்கிறாங்கல்ல. இது இவங்களுக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்குதுல்ல. என்னையா நம்ம இவ்வளோ நாள் இல்லைங்கிறோம், இன்னும் ஒரு அழுக்கு வச்சு அழுக்கு சட்டையோட இருக்கிறோம், சீமான் வராரு அப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு, இந்த ஃப்ளைட்டில் போகிறாரு அங்கே போகிறாரு இங்கே வராருன்னு. சார், நாம் தமிழர்லேருந்து பிரிந்து போனவர்கள் இன்றைக்கி பெருசாக ஜொலிக்கிறவங்க யார் சொல்லுங்கள்? ஒரு அரசியலில் போயிட்டு இவங்க வந்து நாம் தமிழில் ஒரு முக்கிய இடத்துல இருந்தாங்க, அதே அந்த நபர் தானே, அந்த நபர் இங்கே போனாங்க, இவங்களும் இந்த இடத்துல முக்கிய நபராக இன்றைக்கு பேசப்படுகிற நபராக இருக்கிறாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். யார் சீமான் அண்ணன் கூட இருந்து போய் யார் இப்போ டெப்டி சிஎம்மாக இருக்கார், யார் அமைச்சராக இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரும் இல்லை.
கான்ட்ராக்டராக வேணால் இருக்கலாம், ஒரு நல்ல காரில் போகலாம், அவங்க சொல்கிறதை இவங்க பேசலாமே தவிர சீமானை தாண்டி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அப்போது சீமான் பேசுவதும் தமிழ் தேசிய அரசியல், நான் பேசுவதும் தமிழ் தேசிய அரசியல். சீமான் பேசுகிற அந்த பேச்சு முறைகளில் அவர் நடவடிக்கைகளில் எனக்கும் அவருக்கும் ஒத்து போகாமல் இருக்கலாம், இல்லை மாறுபட்டு நிற்கலாம், இல்லை கொஞ்சம் எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். பட் என்னுடைய இலக்கம் தமிழ் தேசியம், சீமானுடைய இலக்கம் தமிழ் தேசியம் தான் அப்படின்னு ஏன் நீங்கள் ஆதரவு கொடுக்க மறுக்கிறீங்க?
அரசியல் கதை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவைத் தலைவர் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழர்களுக்கு எதிரானவர்களாக கூட்டணியாக அரசியல் களத்தில் வராங்க. தமிழர்கள் உரிமையையும் அவர்களுக்காக பேசக்கூடியவர்களை சீமான் அவர்கள் வந்து தனித்து ஒதுக்குறாங்க. அப்படி அவர் பேச வந்தாலும் அவர் வந்து பிரிவினைவாதி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்துறாங்கன்ற ஒரு பேசும்பொருள் வந்து இப்போ வலைதளங்களில் பரவ தொடங்கியுள்ளது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்கிறவர்கள் கூட சீமானை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். சீமானோடு ஒன்றிணைந்து நிற்பதற்கு தகுதியே இல்லாதவங்களாம், நானும் தான் வந்து அரசியல் பண்ணுறேன், நானும் தான் தமிழ் தேசிய அரசியலில் 20-30 வருஷமாக இருக்கிறேன், இன்றைக்கி வந்து சீமான் பண்ணி ஓடிடணுமா அப்படின்னு இங்கே பல தற்கொலைகள் இருக்கிறாங்க சார். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சீமான் தமிழ் தேசிய அரசியலை பேசுகிறார். இப்போ புதுசாக திருமாவளவன் சொல்கிறாரு, ஏய் நான் கூட தமிழ் தேசிய அரசியல் தான் பேசுகிறேன்.
சார், ஆரம்ப காலத்துலேருந்தே பேசிட்டு வந்தாங்க அப்படின்னு.
கீச்சார் அதை விடுங்க.
ஆச்சா, இப்போ வேல்முருகன் இருக்கார், தமிழக வாழ்வுரிமை கட்சி.
வாழ்வுரிமை கட்சி
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சின்ன சின்ன அமைப்புகளாக நிறைய பேர் தமிழ் தேசிய அரசியலை சீமானை தாண்டி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அப்போது சீமான் பேசுவதும் தமிழ் தேசிய அரசியல், நான் பேசுவதும் தமிழ் தேசிய அரசியல். சீமான் பேசுகிற அந்த பேச்சு முறைகளில் அவர் நடவடிக்கைகளில் எனக்கும் அவருக்கும் ஒத்து போகாமல் இருக்கலாம், இல்லை மாறுபட்டு நிற்கலாம், இல்லை கொஞ்சம் எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். பட் என்னுடைய இலக்கம் தமிழ் தேசியம், சீமானுடைய இலக்கம் தமிழ் தேசியம் தான் அப்படின்னு ஏன் நீங்கள் ஆதரவு கொடுக்க மறுக்கிறீங்க? சீமானோட வளர்ச்சிங்கிறது ஒரு டக்குன்னு ஒரு 13 வருடத்தில் 14 வருடத்தில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. ஏன்னா கரெக்டாக தமிழர்களின் உணர்வுகளை அறிந்து சீமான் பேசுகிறார். அதால் எல்லாரும் அந்த பக்கம் ஏய் சரியாக தான் பேசுகிறாரு இந்த மனுஷன் அப்படின்னு சீமான் பக்கம் நிற்கிறாங்கல்ல. இது இவங்களுக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்குதுங்க. என்னையா நம்ம இவ்வளோ நாள் இல்லைங்கிறோம், இன்னும் ஒரு அழுகு வச்சு அழுகு சட்டையோட இருக்கிறோம், சீமான் வராரு அப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு, இந்த ஃப்ளைட்டில் போகிறாரு அங்கே போகிறாரு இங்கே வராருன்னு ஒரு பர்சனலாக இவனுங்க அவர் பார்க்குறானுல்ல. அந்த எரிச்சல்லேருந்து சீமானோடு ஒன்றிணைப்பதற்கு பலர் தயங்குகிறார்கள். அதாவது இவங்க ஒன்று நிற்கிறதால ஒன்றும் பெருசாக ஆகிட போதில்ல, பட் இருந்தாலும் அந்த கருத்தியல் ஒன்று சேர்க்கணும் இல்லை. நீங்கள் சீமானோடு இவர்கள் ஆதரவு இல்லைங்கிறது சீமான் மீது குறை அப்படி பார்க்கறதுக்கு இல்லை. இது ஏன் தமிழ் தேசியம் பேசுகிறானுங்க அப்புறம் என்னையா இவனுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை இல்லை அப்படின்னு வெளியில் பேசுகிறாங்கல்ல. வெளியில் பேசுகிறவங்களுக்கு தெரியாதுல்ல இவங்களுக்குள்ள என்ன ஈகோ, என்ன உள்ள என்ன நினைக்கிறாங்க, என்ன ஈகோவில் இருக்கிறாங்கன்றது வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் வெளியில் இருக்கிற மொட்டையை எப்படி பேசுவான், ஐயோ எல்லாம் தமிழ் தேசியன்றான், அப்புறம் இவன்லாம் ஏன் சீமான் கூட நிற்க மாட்டான், இல்லை சீமான் எதுக்கா இவங்க கூட வந்து நிற்க மாட்டாரு, ஏன் சீமான் இவர்களை வந்து அனுசரித்து அரவணைக்க மாட்டுறாரு அப்படின்னுலாம் நினைக்கிறாங்கல்ல.
கூடமா
அதால் ஒருத்தர் வளர்ச்சி இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். சொந்த அண்ணன் தம்பியாக கூட இருக்கட்டும் சார். அண்ணன் கொஞ்சம் பெருசாகிட்டான்னா தம்பி கொஞ்சம் ஒரு மேலே தானே சார் இருப்பாங்க. அம்மா அவனுக்கு என்னம்மா அப்படி தானே சார் இயல்பா. நான் ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் அப்படி இருக்குன்னு சொல்ல, ஒரு சில இடங்கள் அப்படி தானே இருக்குது. அந்த மாதிரி தான் சார் இது.
சமகாலத்தில் சீமானோடு சேர்ந்து தமிழ் தேசியம் பேசினவங்க இப்போ கூட்டணி ஆட்சி அதிகாரம்னு போயிட்டாங்க. அதே தமிழ் தேசியத்தை வந்து இப்போ பேசினா அது வந்து ஆரியத்தோட இன்னொரு பாகம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்க?
சரி, யார் சீமான் அண்ணன் கூட இருந்து போய் யார் இப்போ டெப்டி சிஎம்மாக இருக்கார், யார் அமைச்சராக இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரும் இல்லை,
கான்ட்ராக்டராக வேணால் இருக்கலாம், ஒரு நல்ல காரில் போகலாம், அவங்க சொல்கிறதை இவங்க பேசலாமே தவிர மனதில் இருக்கிற அரசியலை அவர்கள் பேச முடியுமா சொல்லுங்கள்? மனச்சாட்சி சொல்லிட்டு சொல்லுங்கள்.
முடியாது.
அதால தான் சார் நாம் தமிழிலிருந்து பிரிந்து போனவர்கள் இன்றைக்கி பெருசாக ஜொலிக்கிறவங்க யார் சொல்லுங்கள்? ஒரு அரசியலில் போயிட்டு இவங்க வந்து நாம் தமிழில் ஒரு முக்கிய இடத்துல இருந்தாங்க, அதே அந்த நபர் தானே, அந்த நபர் இங்கே போனாங்க, இவங்களும் இந்த இடத்துல முக்கிய நபராக இன்றைக்கு பேசப்படுகிற நபராக இருக்கிறாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தரை சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, யாரும்
யாரும் இல்லை. இல்லை. அதனால்
இல்லை, கட்சி தலைவர்களை கூட இதில் சொல்கிறேன் சார். இப்போ விசிகாவாக இருக்கட்டும், தமிழ் வார கட்சியாக இருக்கட்டும்,
யாராக இருந்தாலும் சார், ஒரு அரசியலை உள்வாங்கிட்டு சும்மா வந்து வேணும்னா பேசலாம், ஒரு சைடில் ஒன்றா ஒரு தாளம் போடலாமே தவிர மெயின் கச்சேரி பண்ண முடியாது சார்.
ஏன் முடியாதுன்றீங்க?
அந்த அரசியல் அப்பேற்பட்ட அரசியல் அது.
இல்லை, இப்போ அவங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க அந்த காலத்தில். அந்த தமிழ் தேசியம் பேசும்போது இப்போது குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு வந்து வாக்களிச்சிருப்பாங்க. இப்போ திராவிடத்துக்கு போயிட்டு அந்த தமிழ் தேசியம் பேசாதப்போ அந்த வாக்காளர்களை வந்து அதை ஏமாற்றக்கூடிய ஒன்றா தானே சார் அமையும்.
இப்போ என்ன போனவங்கெல்லாம் எத்தனை பேர் வாக்காளர் அப்படியே கூட்டு போயிட்டான்?
அவர் மட்டும் தான் போயிருக்காங்கன்றீங்க?
இப்போ நாம் தமிழ்லேருந்து ஒரு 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 7 பேர் 10 பேர் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், போயிட்டாங்கல்ல. என்ன அப்படியே இப்போ அணி அணியாக ஜனங்களை கூட்டு போயிட்டாங்களே?
இல்லை,
நாம் தமிழில் இருக்கிற போது அவர்கள் பேச்சு இந்த அரசியலுக்கேற்ற பேச்சு, இங்கிருந்து எடுத்த பேச்சு, நாம் தமிழிலிருந்து எடுத்த பேச்சு என்பதால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு நாம் தமிழர் கூட்டத்தில் இருந்தது. இப்போ நாம் தமிழிலிருந்து ஒருத்தர் போய் திமுக மேடையில் பேசுகிறாரு, நாம் தமிழராகவே பேசுகிறாரு. என்ன நடக்கும் திமுக மேடையில்?
கலவரம் தான்
திமுக காரனாக பேசல, நாம் தமிழராக போய் பேசுகிறாரு. இப்போ ஒரு அனைத்து கட்சி, இப்போ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் சேர்ந்து இந்த திமுகவின் அடிமை கூட்டம்லாம் கூட்டம் போடுதில்ல, அதில் எல்லாம் ஒரே மாதிரி அடிப்பான் பாரு, ஜிங்குன்னா ஜிங்கு தான். அந்த மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் நாம் தமிழர் அவர் அரசியலை பேச முடியுமா?
முடியாது.
முடியாது இல்லை. அதால் அங்கே கட்சிக்காரன்னு போயிட்டா ஒத்தையாலாக போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ சார், அங்கே கூட சார் நீங்கள் தத்தி தத்தி தான் சார் நிற்கணும். அதே மாதிரி இந்த அம்பேத்கர் இயக்கத்தில் இருக்கானுங்கல்ல, அம்பேத்கர் இயக்கத்தில் சும்மா சாதாரண ஒரு ஆளாக இருந்தால் கூட இவங்களாலலாம் போய் இன்னொரு பெரிய கட்சியில் போய் நின்று இந்த மாதிரி திராவிட கட்சிகளை நின்று சலாம் போடலாம் இருக்க முடியாது சார். இவங்க கெத்தாவை எல்லாரும் கேள்வி கேட்பான். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு திமுக ஒரு சும்மா ஒரு வட்ட செயலாளர் வீட்டுக்கு போட்டுமே, இல்லை ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டுக்கு போட்டுமே, வெட்டி பார்ப்பானோ எஸ்சி ஆளுங்க, வெட்டி பார்ப்பான், யாராவது இருக்கிறாங்களா இல்லையா, யாரும் இல்லைன்னா போய் பேசுவான் அப்படின்னு நினைப்பான். அப்புறம் அப்படி யாராக பேசியிருந்தானே இப்படி நின்னு இப்படி எட்டி பார்த்துனே இருப்பான். அவராக பார்த்து ஏய் என்ன அங்கே நிற்கிறவா அப்படின்னு கிட்ட போய் என்ன இப்படின்னு. நீங்கள் எங்களை மாதிரி தலைவர் வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்க, பெல் அடிப்பான்.
ஸ்ட்ரெயிட்டாக வந்து
ஆமாம், எங்கள் அண்ணன் எப்பா வாக்கிங் பண்ணார்ப்பா வரலப்பா, என்ன மணி 9 ஆகுது இன்னுமா வாக்கிங் போயின்னுக்கிறாரு, ஃபோன் போட எடுக்க மாட்டார், நீ கொஞ்சம் ஃபோனை போடுங்களேன் அப்படின்னு ஒரு பேர் கேட்பான்.
உரிமையோட கேட்பாங்க.
நேராக வீட்டு உள்ள வரைக்கும் வருவாங்க. இது இயல்பு சார். இதை எந்த இந்த பூர்ஷ்வா கட்சிகளையும் இவர்கள் எதிர்பார்க்க முடியாது. நேருக்கு நேராக திட்டுவான் கண்ணாமண்ணன் சாதி எல்லா இடத்துலையுமே.
அவங்கவுங்க சொந்த சமூகமாக இருந்தால் இல்லை வேறு அப்பர் காஸ்ட்டாக இருந்தால் ஏய் வாங்க அது இதுன்னுவான். எஸ்சி மக்களாக இருந்தால் அப்படி தூக்கி அப்படி தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற போது இந்த அம்பேத்கர் கட்சியில் இருக்கிறவங்க கூட அதாவது தான் வேற ஒரு கட்சியில் போய் சேர்ந்து நம்மளால் ஜொலிக்க முடியாது. அட கரும நல்லதோ கெட்டதோ இங்கே இருந்துட்டு போவோம். இல்லைன்னா ஒரு அம்பேத்கர் இயக்கத்திலிருந்து இன்னொரு அம்பேத்கர் இயக்கத்துக்கு தான் போவாங்களே தவிர ஒரு அம்பேத்கர் இயக்கத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய பூஷ்வா கட்சிகளுக்கு போகவே மாட்டான். அங்கே போய் இவனால் ஒரு நாள் கஞ்சி குடிக்க முடியாது. அடப்போட அந்த மானம் கட்டத்துக்கு கம்முனே இருந்துடலாம்டா, ஏன்னா கூலிக்கு வேலைக்கு போகலாம்டா அப்படின்ற முடிவுக்கு வந்துடுவாங்க. அதே போல தான் சீமான் அரசியலை சீமான் மேடையில் பேசியவர்கள் வேறு எங்கேயும் போய் ஒரு ரிலாக்ஸாக அரசியல்லாம் பண்ண முடியாது சார். ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம அங்கேருந்து வெளியே வந்தோம், ஒரு பிழைப்பு வாரத்துக்காக இங்கே இருக்கிறோம். அப்படி தான் சார் அரசியல் நகரும்.
சரிங்க சார். இதை தொடர்ந்து ஜூலை 10ஆம் தேதி வந்து இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடை வந்து naam tamilar அறிவிச்சிருந்தாங்க. இது வந்து குறிப்பாக திமுகவினர் வந்து தங்கள் ஐடி மூலமாக தொடர்ச்சியாக பல விமர்சனங்களை வந்து அது மேலே வைத்துட்டு வராங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவதுங்க, ஜெயலலிதா அம்மையார் வந்துங்க அந்த ஆடு கொடுக்குற திட்டம் மாடு கொடுக்குற திட்டம் அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்துறாங்க. உடனே இவங்களை ஆய் இந்த அம்மா பாப்பாத்தி திரும்ப நம்மளை ஆடு மாடு மேய்க்க சொல்லுது. சரி, இன்றைக்கு தென்காசியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து ஆடு கொடுத்தாங்க ஒரு ஒரு வீட்டுக்கு. அந்த ஆடெல்லாம் வளர்ந்தது. அவங்க ஒரு ஆப் தயார் பண்ணாங்க. அந்த ஆப்பில் இப்போ நீ இந்த ஆட்டை விற்கணும்னு வச்சுங்க, அந்த ஆப்பில் போய் போடணும், உடனே அது விற்றுரும். இன்றைக்கு அவர்கள் ஆட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்ணுற நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறார்கள். வெறும் பெண்கள் தான், ஒரு 2000 3000 பெண்கள். இது எப்படி சாத்தியமாச்சு? ஆடு மாடுன்னா அவ்வளோ கேவலமா? நீ கொடுக்குற 1000த்தை விட ஆடு மாடு பரவாயில்லடா சார். எங்கள் வீட்டில் ஒரு ஆடு சார் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தாரு சார். கொஞ்ச நாளில் வச வசன்னு 10-50 ஆடு ஆகிப்போச்சு. ஒரு ஆடு குறைஞ்சு 4000 5000 விற்குது. நாலு பிள்ளைய வளர்த்தா கூட அது அப்படி பலன் தராது பொழுது. ஒரு ஆடு அந்த மாதிரி பண்ணுது. அப்போது அது வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்குறது. இதுதான் சொல்லணும். இன்றைக்கி தென்காசியில் அந்த தேவேந்திர குல வேளாளர் பெண்கள் ஒரு உதாரணம் சார். அவங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறாங்க சார் அந்த ட்ரஸ்ட்லேருந்து. இவ்வளோ தேவேந்திர குல வேளாளர் பெண்கள் போட்ட உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த ஃபண்டுக்கு பேரே தேவேந்திரர் ஃபண்டுன்னு வச்சிச்சு.
அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
எவனாவது நம்புவானா? இந்த முட்டா பயல்கிட்ட சொன்னோம்னா ஆடு மேய்ச்சி அப்புறம் நாங்கள்லாம் படிக்கிறவங்க எங்களை போய் திரும்ப ஆடு மேய்க்க சொல்கிறீங்க, குலக்கல்வி முறையாது, நாங்கள் படிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு வியாக்கானம் பேசுகிறான் சார். கொடுக்குற 1000 ரூபாய்க்கு பிச்சை எடுக்க சொல்கிறான். ஏய், மவளுக்கு 1000, மகனுக்கு 1000, மகளுக்கு 1000, ஆத்தாளுக்கு 1000 அப்படின்னு கேவலப்படுத்துறிய. ஒரு 4 ஆடு வீட்டில் இருந்ததுன்னா 4 ஆடு 6 மாதத்தில் 20 ஆடாக கூட மாறிடும், இல்லை 15 ஆடாவது மாறும். ஒரு ஆடு 4000 குறைஞ்சது, 5 ஆடு கணக்கு போடுங்க, 60,000 இல்லை. நீ 4 மாதத்தில் நீ மாதம் 1000 1000 கூட எவ்வளோ வந்துடும்? 12,000 வருமா? 60,000 இருக்குது, 12,000 இருக்குது. அது கூட நான் வந்து அரசு பள்ளியில் என் புள்ள படிச்சிருக்கேன், நீ 1000 ரூபா கொடுக்குறதுக்கு. அப்போது இந்த மாதிரியான திட்டங்கள் இங்கே வந்து ஊக்குவிக்கப்படணும் சார். அதற்கு விளைநிலங்களை மேய்ச்சல் வாரி அந்த மேய்க்கால் புறம்போக்குன்னு இருக்குல்ல, அந்த நிலங்களில் அந்த காலத்திலேயே இந்த மாடு ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு மேய்ச்சல் புறம்போக்கு இருந்தது. இன்றைக்கு அதையெல்லாம் வந்து பட்டா போட்டு கொடுக்குறது, கம்பெனிக்கு தாராவாத்து கொடுக்குறது, அது வந்து வனப்பகுதி அதுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறது, அந்த மாதிரி இவர்கள் சில சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதால் இன்றைக்கு ஆடு மாடு மேய்க்கிறதுனா எப்பா வீட்டில் வாங்கி இந்த தீவனம் வந்து கடையில் விற்கிது, அதை வாங்கி போட்டு ஆடு மாடை வளர்க்க முடியலன்ற நிலை இன்றைக்கு வந்திருக்கிற போது இந்த ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கான மேய்ச்சல் நிலங்களை மேம்படுத்தணும்னு ஒரு கோரிக்கையை வச்சு அந்த நிலங்கள் எங்களுக்கான உரிமை, நான் வச்சுக்கிற ஆடு மாடை மேய்க்கிறது தானே அந்த காலத்துல இருந்தது, இப்போ எதுக்கா வேலி போடுற அப்படின்னு seeman வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார். எவனாவது இந்த ஆடு மாடு மேய்க்கிறத அசிங்கம், குலத்தொழிலாம் செருப்பை கட்டி அவன் அடிக்கணும். இதெல்லாம் கிராமத்தில் அது தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்குற யுத்திகள். அதில் நீயும் கொடுக்க மாட்ட. நீ என்ன நினைக்கிற, நான் வந்து வேகால பட்னியாகவே இருக்கணும், நீ வந்து கஞ்சி ஊற்றினோடனே எப்பா கஞ்சி ஊற்றின மகாராஜா நீ நல்லா இருக்கணும்பா அப்படின்னு நான் சொல்லணும்னு நீ நினைக்கிற. நாங்கள் என்ன நினைக்கிறோம், டேய் எத்தம்போட எங்கள் வீட்டில் சோறு இருக்குது, பிரியாணி இருக்குது, வேணுமா தின்ட்டு போறியா அப்படின்னு எங்கள் மக்கள் மாறணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதால் இது சார், இது ஒவ்வொருத்தரையும் தன் அவனாக ரெடி பண்ணணும் சார். நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒரு 5 மாதத்துக்கு இல்லை ஒரு 6 மாதம் இந்த ஆட்டு கணக்குன்னு வச்சுங்களேன், ஒரு வருஷத்துக்கு 2 தடவை குட்டி போடும் சார். ஒரு பொம்பளை ஒரு வீட்டில் இருக்கிற பெண்ணு மாஞ்சி மாஞ்சி ஆடுகளை வளர்த்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் சம்பாதின்னு வச்சுங்க. அது போய் நீ கொடுக்குற அந்த குண்டியை மறைக்கிறதுக்கு இலவச வேட்டி செட்டு தர, அதை போய் வருஷத்தில் நிற்கணும்னு நினைக்கிற நீ?
மாட்டாங்க,
டேய் போயா, 4 ஆடை விற்றா நான் 4 கம்பளம் வாங்கிப்பேன் அப்படின்னு நினைக்குமா? நீ கொடுக்குற இலவச வேட்டி சேலைக்கு வந்து நிற்குமா?
அவங்களே வாங்கிக்க தான் நினைப்பாங்க.
நீ வாங்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, இந்த இலவச வேஷ்டி பக்கம் வந்து நிற்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் இதை தவிர்த்துட்டு எங்கள் மக்கள் தன் காலில் நிற்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கான மாநாடு தான் இந்த மாநாடு. நாளைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு மாநாடு வைக்கணும் சார். சார், மீன்பிடி தொழிலில் என்னென்ன விஷயங்களை செய்தால் மீனவர் நலனுக்கு நல்லதுன்னு பல பேர் புக்கு எழுதிக்கிறான். எவனாவது அதை போய் சொல்கிறானா? இல்லையே.
இங்கே சும்மா சார் சார் ஒன்றும் இல்லை சார். இன்றைக்கி பல கிராமங்களில் இந்த இது இருக்குல்ல சார், இந்த இது பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்துலேருந்து அந்த கொட்டையை உரிச்சு தரத்துக்கு கம்பெனிகள் பல பேர் இருக்கிறாங்க சார். ஒரு கிராமத்துக்கு தான் கொடுத்துட்டு கொட்டையை உரிச்சு கொடுத்தா ஒரு கிலோவுக்கு 20 ரூபா சார். சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 5 கிலோ 10 கிலோ அசால்ட்டாக உட்காந்து அதை இது பண்ணி எடுக்க வேண்டியது தானே சார். அந்த மாதிரியான பல தொழில்கள் இருக்குது சார். எதையுமே இவங்க உள்ளே விடாம, ஏய் நான் வருவேன். அதாவது இந்த நாய்களுக்கு இந்த பன்னி பண்ணையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஹோட்டலில் இருக்கிற வேஸ்ட்டு ஃபுட்டுலாம் இதில் ஒரு பெரிய திறந்த வெளியாக இருக்கும். பன்னிங்க அங்கங்கே மேய்ஞ்சின்னு இருக்கும். இவன் என்ன பண்ணுவான், அந்த டப்பாவை எடுத்துன்னு போய் அங்கே வச்சு 2 தட்டு டங் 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 தட்டினான்னு வச்சுங்க, இந்த குரலுக்கு அந்த பன்னி அங்கே வந்து திப்பு திப்பு திப்புன்னு அடிச்சு புடிச்சுன்னு ஓடியாரும். அதான் அந்த தொட்டியில் கொட்டுவான். இப்படி மக்களை வைக்க வேண்டும் என்று இங்கே இருக்கிற திராவிட சிந்தனையாளர்கள் நினைக்கிறாங்க சார். இதற்கு நேர் எதிராக தமிழ் தேசவாசிகள் நினைக்கிறோம். நம்ம தமிழை இப்படி தரங்கட்டி இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் இங்கே சிக்கல்.
ஆனால் இப்போது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா விசிகா அவங்க கரெக்டாக 2026 எலெக்ஷனை நோக்கி பல காய் நகரத்தில் நகர்த்துறாங்களா அப்படின்ற ஒரு பேச்சு வந்து வெளியாகுது. நான் விசிகா வன்னியரசு அவர்கள் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு 50 தொகுதிகள் வரை கேட்போம் அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னால் 234 தொகுதியிலும் நிற்பதற்கு எங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார்.
எவனா இப்போ தகுதி இல்லை நானா? அம்பேத்கர் இந்த பூனா ஃபேக்டரியில் இந்த இப்போ இருக்கிற ரிசர்வேஷன் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ரெட்டை வாக்குரிமையை வாங்கி கொடுத்தாரு ரெட்டைமலை சீனிவாசன். ரெட்டை வாக்குரிமைனா ஒரு தொகுதியில் 2 பேர் நிற்பான். பொது வேட்பாளர் ஒரு ஓட்டு, எஸ்சி வேட்பாளர் நிற்பான், எஸ்சி வேட்பாளரை எஸ்சிக்காரன்னு தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருந்தது.
இது அந்த ஜாதிக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்குமே இருந்த ஒன்றா சார்?
அந்த சாதிக்கு மட்டும், எஸ்சிக்கு மட்டும் 2 இரட்டை வாக்குரிமை இருந்தது சார்.
எஸ்சிக்கு மட்டும் இருக்கு,
அப்போது அதை மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற இந்த ரிசர்வேஷன் வந்து ஜென்ரல் தொகுதியில் எஸ்சி நிற்கலாம், ஆனால் எஸ்சி தொகுதியில் தனி தொகுதியில் எஸ்சி மட்டும்தான் நிற்க முடியும். அப்போது ஒரு எஸ்சி 234 தொகுதிகளிலும் நிற்பதற்கு சட்டம் அனுமதிக்கிறது.
தகுதி இருக்கு.
இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு வந்து டெபாசிட் 234 × 10,000 எவ்வளோ? 10,000,
23 லட்சம், 23,40,000
ஒரு 50 லட்சம் இருக்குதுன்னு வச்சுங்க. சரண் ஒரு 234 தொகுதிகளை வேட்பாளர் போடலாம். டேய் டெபாசிட் கட்டுறேன், இந்தா உங்கள்கிட்ட ஒரு 10,000 வை, இந்த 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 ஃபார்ம்லாம் ரெடி பண்ணு, நீ ஒரு 10,000 வை, இந்த 50,000 உனக்கு கூட.
டெபாசிட் அமௌண்ட் மட்டும் கட்டிது.
அப்படின்னா சரண் வந்து 234 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தலாம்.
ரிசர்வ் தொகுதி தவிர ரிசர்வ் தொகுதியில் நீங்கள் வந்து எஸ்சி ஆளுங்களை போட்டு ஏப்பா நிறுத்துங்கப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு இல்லை. இது அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் உனக்கு வழங்கியிருக்க உரிமை. இதுக்கு போய் எவங்கிட்டையும் கெஞ்சி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
நான் நினச்சா 234 தொகுதியில் வேட்பாளர் போடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நில்லு நில்லு சார், 234 தொகுதியில் நில்லுங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு 10-15% ஓட்டா எத்தனை சதவீத ஓட்டுன்னு பார்த்துருவோம். ஆனால் உங்களுக்கு 1% கீழே தான் இருக்குன்றதால தான் நீங்கள் வந்து இங்கே இவங்க கூட இங்கேயாவது அங்கேயாவது எங்கேயாவது ஒட்டி நிற்கிறீங்கன்னு வச்சுங்க. நில்லுங்க, ஒரு தடவை நின்று காட்டுங்க. அப்படி இல்லை, வெறும் ரிசர்வ் தொகையில் நில்லுங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அம்பேத்கர் இயக்கங்கள், ஜனநாயக சக்திகள்லாம் ஒருங்கிணைச்சு, ஏம்பா இது வந்து நாம் வந்து ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒரு 44 பேர் வந்து எஸ்சியால் போகிறான், கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளும் சேர்ந்து 44 பேர் போகிறான். ஒரு மசுரும் விளங்கலை. 44 பேர் ஒவ்வொரு தடவை இருக்கிற போதும் இப்போ பாருங்கள், இந்த சட்டமன்றத்தில் இப்போ இந்த நடப்பு கால சட்டமன்றத்தில் பீத்தண்ணியை குடித்தோம். என் கட்சி உட்பட ஒரு பையன் வாயை திறக்க முடிஞ்சுதா? எல்லா கட்சிகளும் சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் உட்பட எல்லாரும் சொல்கிறேன். இந்த வடகால் பிரச்சனைக்கு ஒரு பையன் வாயை திறக்க முடிஞ்சுதா? 44 ரிசர்வ் தொகுதியில் இருக்கிறவங்க
மேல்பாதி
எங்கள் பணத்தை எடுத்து ரேஷன் பொருள் வாங்கினாங்க, சப்ளான் பணத்தை எடுத்து ரேஷன் பொருள் வாங்கினாங்க. ஒருத்தன் வாங்கி திறக்க முடிஞ்சுதா? ஏன் பணத்தை எடுத்து நம்ம மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எடுத்து கலைஞர் உதவித்தொகை கொடுத்தாங்க. ஒருத்தன் வாங்கி திறக்க முடிஞ்சுதா? ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை பொதுப்பள்ளியோடு சேர்க்குறேன்னாங்க. யோ, இதெல்லாம் எங்கள் தலைவருங்க வந்து நாங்கள் படிக்கணுன்றதுக்காக பண்ணது. அவங்க எதற்காக அதை வந்து தொடங்கினார்களோ அந்த ஏன் முன்னும் முடியல, அது நிறைவேறல, அதெல்லாம் மாத்திர உரிமை உனக்கு இல்லை. ஒருத்தனால பேச முடியலையே. அட்ராசிட்டி நடக்கிறது ஒன்றும் இல்லை. ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டம் வேணும், கேட்க முடியலையே. எல்லா ஸ்டேட்லேயும் இந்த எஸ்சி எஸ்டி சப்ளான் இருக்குல்ல, சிறப்பு உட்கூறு நிதி, அந்த நிதியை தவறாக பயன்படுத்துகிற அதிகாரிக்கு 6 மாதத்துக்கு குறையாமல் தண்டனை, சிறை தண்டனை கிடக்கணும்னு சட்டம் இருக்குது. நீங்கள் அந்த சட்டத்தை இங்கே போட்டீங்க, அந்த ஒரு கிளாஸை மட்டும் எடுத்துட்டீங்களே. இந்த தப்பாக செலவு பண்ணால் ஜெயிலுக்கு அனுப்பலான்ற ஒரு விதியை மட்டும் எடுத்துட்டு அந்த சட்டத்தை போடுறீங்களே.
சஸ்பெண்ட் மட்டும் இல்லை, அந்த மாதிரி மட்டும் தானா?
அப்போது எல்லா மாநிலங்களிலும் எஸ்சி எஸ்டி வழக்குகளை விசாரிப்பதற்கு தனி கோர்ட் இருக்குது. இங்கே 1-2 இடத்துல தான் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் தோறும் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் கேட்க முடியலையே. ஒரு தடவை வந்து கர்நாடகா சட்டமன்றத்தில் இந்த சுடுகாட்டு பிரச்சனை, எஸ்சி மக்கள் தங்கள் பிணங்களை வந்து எடுத்து போதில் பிரச்சனை இருந்த போது 89 கோடி ஒதுக்கி, ஏன் எங்கெங்கெல்லாம் சுடுகாடு ரோடுக்கு தான் போடுறா, நிலத்தை ஏடுறா, அழடா ரோடை போடுறா, பொது ரோடாக்குடா, எவன் மறிக்கிறான் பார்ப்போம் அப்படின்னு ஒரே வருடத்தில் அதை தீர்த்து வைத்தார்களே. அந்த மாதிரி இங்கே செய்யுங்க அப்படின்னு நம்ம 44 பேர் இருக்கிறோம், பண்ணி மாதிரி இருக்கிறோம். ஒரு வார்த்தை நம்மளால் பேச முடியுதா? ஏன்னா நாம் ஒரு கட்சி கூட பைண்டாகி இருக்கிறோம். அந்த கட்சி கூட வேட்பாளர் அந்த சின்னத்தில் நின்றுரும் சிலப்போ. அப்போது அந்த கட்சி கொறடா சொல்லாமல் நம்மளால் பேச முடியல. சரி, கூட்டணியில் நின்று பேசினா கூட ஏய் வித்யா இது இது ஜாதிக்காக பேசுதா அப்படின்னு இப்படி பார்க்குறானுங்க. வேங்கவேலுக்கு தனி தீர்மானம் கொண்டு வரோம்னு ஃபேஸ்புக்கில் தான் சொல்ல முடியுது, சட்டமன்றத்தில் ஒரு தனி தீர்மானத்தை கொடுக்க முடியலையே. அதால் நாம் இந்த 44 ரிசர்வ் தொகுதியில் ஒன்றா நிற்போம். இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க கட்சிகளையும் ஒருங்கிணைச்சேப்பா, நீங்கள் என்னப்பா குறை சொன்னீங்க, நான் போய் அவன் காலில் விழுந்துக்கிறேன், அவனை தொங்கிக்கினுங்கிறேன், அண்ணா அறிவாலயத்தில் கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படி தானே சொன்னீங்க. இப்போ பார், நான் சுதந்திரப்பட்ட மனிதனாக அம்பேத்கர் சொல்வது போல் நான் சுதந்திரமான மனிதன். 44 தொகுதியிலும் நம்ம நிற்கிறோம். யார் யாருக்கு எங்கே செல்வாக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் நான் என்கிட்ட பல கோடி பணம் இருக்குது, நான் பார்த்துக்கிற செலவை ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட 1450 கோடி இருக்குதா சொல்கிறானுல்ல, அந்த அளவுக்குலாம் இல்லை, வேண்டிய அளவுக்கு இருக்குது. நிப்பாட்டுறோம் வா, ஒரு கை பார்த்துருவோம். நம்ம 44 தொகுதியில் நம்ம கைப்பற்றிட்டோம்னா, ஏய் நம்மளை மீறி எவன்டா அங்கே தமிழ்நாட்டில் சிஎம் ஆயிரம் பார்த்துருவோம்டா. 44 பேர் ஆகிடுவோம். எங்களை கேட்காம எவனும் சிஎம் ஆக முடியாது தமிழ்நாட்டில். இந்த தடவை ஒரு தடவை ட்ரை பண்ணிடுறோம். இப்போ போதும்டா, எப்பா அடிமையாக இருந்தது போதும்யா, அடங்க மறுத்தது அப்படின்னு சொல்கிறோம்ல, அடங்கி அடங்கி அசிங்கமாக போச்சு. குனிஞ்சு குனிஞ்சு கூணனாவே நான் மாறிட்டேன். என் முதுகெலும்புக்கு நான் மூளைக்கு கட்டளையிட்டா கூட, நிமிர்ந்து நில்லுனா கூட முதுகெலும்பு மூளை கட்டளையிட மாட்டுது, அது வந்து கூனியே நிற்கிது.
வளைஞ்சேரி
அதால் இந்த ஒரு தடவை எல்லாரும் ட்ரை பண்ணி நிமிர்ந்து நின்றுடுவோம் அப்படின்னு நில்லுங்க. 44 இடங்களில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லையா பாருங்கள். எல்லாரும் அதுக்கு ஆதரவு தரும். நின்றுட்டு பார்த்துருவோம். ஏய் நீங்களா நாங்களா பார்த்துருவோம். என்ன தான் கதை விட்றீங்க? ஒரு தடவை ட்ரை பண்ணுங்களேன் பார்ப்போம். உங்களுக்கு உண்மையிலே இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்குன்னா இதை செய்யுங்க. அதை விட்டு நாங்கள் 50 கேட்போம், 80 கேட்போம், 200 கேட்போம், கொடுக்குறத வாங்கின்னு வந்துடுவோம். கறி சாதம் போடுன்னு கேட்போம், கஞ்சை ஊற்றுனா கூட வாங்கின்னு வந்துடும். இது எப்படி சரியாக இருக்கும்
அது அதை பின்பற்றக்கூடிய இல்லை அந்த தலித் சமூக மக்கள் மத்தியில் இது எப்படி சார் எதிரொலிங்கன்னு நினைக்கிறீங்க?
சார்? பொதுவாகவே இந்த சமூகத்தில் இருக்கிற மக்கள், இப்போ நான் கூட சில விஷயங்களை திருமாவளவனின் அரசியல் நடவடிக்கைகளை விமர்சனம் பண்ணி பேசுகிறேன்ல, என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்பா, எதுக்குப்பா இவ்வளோ கட்சி நம்மள எல்லாரும் எப்பா தப்போ ரைட்டோ திருமாவளவன் ஒரு ஆளுகிறார்ல, நம்ம எல்லாம் ஒன்றா நின்று இந்த அரசுக்கு ஒரு ஆட்டம் கொடுக்கணும்பா. ஏன்னா எல்லாம் கரெக்டு தானே. இப்போ திருமாவளவன் அவர்களுக்கும் நமக்கு என்னென்ன பிரச்சனை? அரசியல் ரீதியாக நீங்கள் நினச்சா பல விஷயங்களை இந்த சமூகத்துக்காக செஞ்சுருக்கலாம். நாங்களாம் எங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய வாய்ப்பு வசதி இல்லை. உங்களுக்கு எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, நாடு முழுக்க ஏதோ கட்சி இருக்குது. நீங்கள் நினச்சா சில விஷயங்களை சாய்த்து காட்டலாம். ஏன்னா செய்ய மாட்டீங்க, ஏங்க இப்படி செய்ய மாட்டீங்கன்ற பிரச்சனை தான். நம்மளாம் கூட சேர்ந்து கூட நின்றுடலாம். ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விடுதலை, அவர் என்ன ஆளாவனா இருக்கட்டும் திருமாவளவன், அந்த சர்ச்சைக்குள்ளே நான் இப்போ அதை போய் நம்ம பெருசு பண்ண வேணான்னு வச்சுங்களேன். இந்த சூழ்நிலைக்கு ஒரு விசிகா ஒரு கட்சி, விடுதலை சிறுத்தைகள் என்பது இங்கே இருக்கிற ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான கட்சி, அதுக்கு ஒரு XY தலைவராக இருக்கார். அந்த தலைவரை நாம் சிஎம் ஆக்குவோம் அப்படின்னு நம்மளாம் சேர்ந்து சொன்னால் அந்த XY தலைவர் இல்லை இல்லை நான் கருணாநிதி ஆக்கினேன், அப்புறம் உதயநிதி நம்ம ஸ்டாலின் அவர்களை ஆக்கினேன், அடுத்து நான் உதயநிதி ஆக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார்னா நம்ம எங்கே போய் நிற்கிறது?
ஸ்டாலின்
நான்லாம் சேர்த்து உன்னை முதல்வர் ஆக்குன்ற, நீ என்ன சொல்கிற, நான் அவங்கள முதல்வர் ஆக்குன்ற, இது சரியா? அப்போ நீங்கள்லாம் ஒத்துமையாக இருங்கன்னு பேசுகிறவங்க முதல்ல அங்கே போய் பேசுங்க. போதும் போதும், இந்த அடிமை வேலை போதும், இந்த பண்ணை வேலை போதும். ஆம்ஸ்ட்ராங் சொன்னார்ல, எங்கள் அப்பெல்லாம் வந்து இப்போ அந்த பண்ணையில் போய் அடிமை வேலை செஞ்சால் அது வானான்னு தான் நாங்கள் வந்து தனியாக இருக்கிறோம், நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு பொக்கையோட போய் குனிஞ்சு நிற்கிறீங்களே அப்படின்னு சொன்னார்ல, அந்த அரசியல் வேண்டாம்னு தான் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த மக்கள் வந்து இயல்பாக அதை சொல்லுவாங்க, நம்மளாம் ஒத்துமையாக இருந்தா. ஏன்னா இவர்களுக்கு தெரியும் சார், நாம் எத்தனை சதவீத மக்கள் என்ன ஊரில் எங்கேருந்து சென்னையில் நான் கையை தூக்கணும்னா கன்னியாகுமரி வரை என் கையை பற்றி கொள்வதற்கு இந்த சமூகம் எல்லா ஊர்லேயும் இருக்கின்றது எல்லாருக்கும் தெரியும் சார். அதான் என்ன சொன்ன, நம்ம பெரும்பான்மையான இந்த மக்கள் இவ்வளவு மக்கள் சக்தியை வச்சுக்கின்னு ஏன் பிரிஞ்சு நிற்கணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் தலைவர்மான்னு சொல்கிறவங்க தன்னைத்தானே விற்றுக்கிறார் சார். இப்போ பாரு, நான் திருமாவளவன் முதல்வராக்கும், விசிகா தலைவரை இல்லை விசிகா தலைவர் வேற ஒரு ஆள் அவர் முதல்வராக்கும்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், விசிகா தலைவர் அவரெல்லாம் ஆக்குவன்றாரு. அப்போ எப்படி இது செட் ஆகும்?
அவரே முனைப்பு காட்டல.
அவரே தான் அடிமை என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறார். அடிமை விலங்கு உடைச்சு வாயா அப்படின்னா இல்லை இல்லை, அடிமையாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஏதோ கஞ்ச கூட கிடைக்குது இல்லை, ஏ வாயா நம்ம தனி உலை வச்சு சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் சமைச்சு நமக்கு வேண்டியதை சாப்பிடுவோம்னா இல்லை இல்லை வேணாம் வேணாம். எஜமான வீட்டில் இன்றைக்கி கடைக்கு போனாங்க, அநேகமாக கோழி கறிக்கறி வாங்கின்னு வராங்க, எதனா காலு கீழு இருந்தால் எனக்கு தருவாங்க, அதையும் கெடுத்துருவ போலுக்குது அப்படின்னு சொன்னால் அது எப்படிங்க சரியாக இருக்கும்?
சரி சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.